Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, இன்றைக்கி ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிளான்ட் பார்த்திங்கன்னா சஃப்ளோராங்கிற இந்த பிளான்ட்டு நல்லா புஷ்ஷியாக அழகாகவே இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எல்லோ கோல்டன் ரியோன்னு சொல்லக்கூடிய ரியோ. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. அடுத்து வர பிளான்ட் வந்து பாஸ்கெட் பால். இது ஒரு செடியிலேருந்து கீழே கிளைகள் மாதிரி அழகாக தொங்கும். சா ஒரு சிங்கிள் பிளான்ட்டும் இருக்குது. இது மினி யூஃபோபியா, ஒயிட் கலரில் குட்டி குட்டி பூ வரும். சின்ன சின்ன முள்ளுகள் இதில் இருக்கும். இது வந்து ட்ராப் சான்சிவீரியா. இதோட விலை பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. இது வந்து க்ரீன் கலர் ஸ்பைடர், நம்ம நார்மல் ஸ்பைடர் பிளான்ட்டு தான் இது. சிங்கிள் பிளான்ட் வந்து இருபத்தஞ்சி ரூபா. இது ஆம்பிளிஸ்மம். ஆம்பிளிஸ்மமில் இது க்ரீனு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா. நல்லா லாங்காகவே வளர்ந்துருக்குங்க. இது வந்து ரிப்பன் பிளான்ட்டு, ரிப்பன் ஸ்பைடர். இது பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து முப்பது ரூபா. இது வந்து இந்த சைனீஸ் பால்சம் மாதிரி பூக்குது பிங்க் கலரில். இதோட ப்ரைஸ் வந்து முப்பது ரூபா. இது பேபி சன்ரோஸ். இதில் பிங்க் கலர் ஃப்ளார் வரும். ஹேங்கிங்க்கு நல்ல சூப்பரான பிளான்ட் இது. இது வந்து நம்ம ஸ்பைடர் பிளான்ட்டு. சிங்கிள் பிளான்ட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முப்பது ரூபா. பாட்டோடினாலும் இருக்குது. இது நம்ம நார்மல் அக்லோனிமா. இதோட ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபா. இது நல்லா அழகான ஒரு லைட் க்ரீனில் உள்ள டைஃபன் பாக்கியா. இதில் ஒரே பிளான்ட்டு தான் இருக்குது. இது வந்து தூஜா. தூஜா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது கொஞ்சம் மரமாகவே வளர்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபா. இது பார்த்திங்கன்னா அகாவே. அகாவே பிளான்ட் வந்து இது single plant eighty rupees. Friends, உங்களுக்கு யாருக்காவது இதில் பிளான்ட்ஸ் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. Thanks for வாட்சிங். Thank you so much.